தமிழ்தாய் உறவுகளே மற்றும் உலகெங்கும் வாழும் உடன்பிறவா தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் உள்ளம் கனிந்த வணக்கம். இன்று நம்ம தொடர்ந்து நேர்காணல் செய்யவிருப்பது 25வது வட்டக்கழக பிரதிநிதி தில்லைநகர் பகுதி சூரியன் ஜெயக்குமார் அவர்களை தொடர்ந்து நம்ம நேர்காணல் செய்ய இருக்கோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு அரசியல் சூழல்ல ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் அரசியல். இந்த அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆம்புலன்ஸ் அரசியல் செய்கிறது, மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கறது ஒரு தப்பான நோக்கமாக இருக்குன்னு பரவலாக பேசிக்கிறாங்க.
சரி சரி,
மக்கள்கிட்டையுமே ஒரு அதிருப்தியாக இருக்குது. ஏன்னா ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது எல்லா கூட்டத்துலையுமே அவங்களோட அவசர ஊர்தியாக போயிட்டே இருக்கிறது தான்.
வர ஆமாம்
அது இல்லாமல் 108 அப்படிங்கிற ஒரு ஆம்புலன்ஸ் திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு திட்டம் தான் வந்து 108 ஆம்புலன்ஸ்.
ஆமாம்.
அது வந்து போகிறதுங்கிறது ஒரு சகஜமான விஷயம் தானே தவிர அரசியலாக பயன்படுத்துகிறத கள நிர்வாகிகள் நீங்கள் எப்படி அதை வந்து பார்க்குறீங்க? அதை எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட ஃபேஸ் பண்ணுறீங்க அந்த விஷயத்த?
அதாவது எங்களுக்கே இது ஒரு மனக்கவலை. நாங்கள் இங்கே இல்லை, ஒரு பொதுமக்களே இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போது வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க, இதை ஒரு மீட்டிங்கும் மாநாடுன்னு விட்டுருங்க, ஒரு சாதாரணமாக ரோட்டில் போயிட்டு இருக்கோம். அப்போ போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை டக்குன்னு அந்த ஒரு காரில் போகிறாங்க, ஆட்டோவில் போகிறாங்க, டூ வீலர் போகிறாங்க, அந்த ஆம்புலன்ஸ் சவுண்டை கேட்டோம் டக்குன்னு ஒதுங்கிடுறாங்க. அது வந்து இயற்கையாகவே மனிதனுக்குள்ள மூளை வேலை செய்கிறவனும் படித்தவனும் சரி பாமர மக்கள் சரி வந்துடும். இல்லை இப்போ நீங்களே ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்க ஆம்புலன்ஸ் வருதுன்னா டக்குன்னு அந்த சவுண்டை கேட்டு ஒதுங்கிடும். போகிற உயிர் காப்பாற்றணும்னு சார். இதில் வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்றப்ப ரொம்ப எங்களுக்கே கஷ்டமா இருக்கு.
ஆனால் தொடர்ந்து 20 கூட்டங்களையும் கிட்டத்தட்ட 24 கூட்டங்கள் நான் பண்ணிட்டேன். 20 மக்கள் சந்திப்புலையுமே வந்து ஆம்புலன்ஸ் வர்றது தான் எனக்கு வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து ரொம்ப ஆழமான ஒரு குற்றத்தை முன்வைக்கிறாரு.
இல்லை அவருக்கு வேற சப்ஜெக்ட் என்ன இருக்கு உங்களுக்கு? ஏதாவது ஒரு பண்ணி தானே உனக்கு.
இன்னைக்கு என்னதான் சோசியல் மீடியா இருந்தாலுமே தலைவர் அவர்கள் பேச்சுக்கு கட்பட்டு யாருமே அவமரியாதை பண்ணி பேசுறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கிறது கூட ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியான செயலாக தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சியோட தொண்டர்களாக இருக்கட்டும், அவங்க நினச்சிருந்தா நிறைய ரூமர் பண்ணியிருந்துருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இந்த விஷயத்தை எப்படி கையாளணுமோ அப்படி தலைமைக்கு நாங்கள் கையாழ்ந்தது இன்னும் ஒரு சிறப்பான விஷயங்களாக இருக்குது. தொடர்ந்து நேற்றைய தினமும் கூட சோசியல் மீடியாவில் வந்து அரசியல் கருத்துக்களை சொல்கிற வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னா, அரசியல் கருத்துக்களை சொன்னோம்னா போலீஸை வச்சு அவங்க வந்து அடக்குமுறை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளுக்கு காவல்துறைக்கு முழு சுதந்திரம். யார் தப்பு செஞ்சாலும் நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. அது நாங்க செஞ்சாலும் எங்களுக்கு முதல்ல பதவியை தூக்க யார் சார்? நீங்களே மீடியால பார்த்துருக்கலாம், ஒரு ஹோட்டலில் ஒருத்தர் பில்லு கொடுக்காம கூட உடனே அடுத்த செகண்ட் அவரை வந்து பதவியில தூக்கிட்டாங்க. இதுதான் தளபதியோட முதல்ல. எல்லாம் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவர் சகு சங்கம் சொல்றாரு, அதுல வந்திருக்கோம், இதுல பண்றோம், ஏதாவது வந்து அவங்க வந்து அராஜகம் பண்றாங்க, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை சார்.
புதிதாக தோன்றிய கட்சிகள்லாம் நம்மளை பார்த்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதற்காக
ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஆழ்ந்த அனுபவம் உள்ளவங்க தான் அவங்க திராவிட முன்னேற்ற கழகங்கிறது.
கரெக்ட், கண்டிப்பா.
அவங்க மேலே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அள்ளி தெளிக்கிறது வந்து மக்கள் பார்வைக்கு எப்படி இருக்கு? நீங்கள் அதை பற்றின மக்களோட கருத்துக்கள்லாம் நீங்கள் ஏதாவது கேட்டது உண்டா?
இது 50 வருட பாரம்பரிய அரசியல் சார். அண்ணா ஆரம்பிச்சு தமிழகத்தின் முத்தமிழர்கள் 5 முறை ஆட்சி செய்த கலைஞர் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து தளபதி மு க ஸ்டாலின் வந்து இன்றைய இளைய தலைமுறை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் நாங்கள் வந்து பயணிச்சிருக்கோம். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதை பார்த்து நாங்கள் வந்து எந்த கட்சிக்கும் நாங்கள்லாம் வந்து சலசலப்போ பயப்படுறதும் இல்லை. அவங்க ஒரு இமேஜினேஷன் உருவாக்குறாங்க. புதுசாக கட்சி வந்து எங்களை பார்த்து திமுக பயப்படணும். நாங்கள் யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து இதோ இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு கட்சி வந்துருச்சேன்னு சொல்லி பயந்து சோடையாகல. அதோட இன்னும் வலிமை மிக்கமாக தான் இருக்கும். அதோட இன்னும் ஒரு 100% 200% வலிமையாக தான் இருக்கும். எங்களை பார்த்து அவங்க பயப்படுறாங்க, அவங்கள பார்த்து நாங்களும் பயப்படணும் அவசியம் இல்லை. நாங்கள் களத்தில் இறங்குறோம், மக்கள் பணியை நாங்கள் செய்கிறோம்.
கடந்த வாரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் வந்து ரொம்ப ஹாட் நியூஸாக அரசியலில் பேசப்பட்டுட்டு இருக்கு.
சரி.
அதாவது அதிமுகவை சேர்ந்த எடப்பாடியார் அவர் வந்து செங்கோட்டையன் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்ததும், அவர் டெல்லி போயிட்டு வந்ததும், அவரை உடனடியாக வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டதும், இது போன்ற சம்பவங்கள் வந்து போன வாரம் ரொம்ப ஹாட்டாக போயிட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து பாமகவில் அன்புமணியை நீக்கியிருக்காங்க. இதனால் ஓட்டு பிளவு அப்படிங்கிற விஷயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து எந்த அளவுக்கு இது பலமா பலவீனமா, நீங்கள் எப்படி அதை எதிர்கொள்றீங்க?
இல்லை சார், நாங்கள் இது எதுவுமே எதிர்பார்க்கல சார். பலம் பலவீனன்றதை எங்கள் ஓட்டு எங்களுக்கு தான் சார். இது வந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இல்லாமல் அவங்க பிரியிறாங்க. அவர் ஐயா ராமதாஸ் ஐயா வந்து அவர் பையனை இன்னைக்கு நீக்கியிருக்காரு, ஒரு வாரத்தில் செங்கோட்டை நீக்கியிருக்காங்க, ஓபிஎஸ் நீக்கியிருக்கிறாங்க. இது மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு சதவீதம் குறையுமே ஒழிய எங்களுக்கு அது பலம் தான்
அனைத்து கட்சிகளும் வந்து கிட்டத்தட்ட மக்களை சந்திக்க தயாராகிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எலெக்ஷனோட பரபரப்பான சூழ்நிலையில் நம்ம என்ன மூமெண்ட்டு?
சார். இல்லை, நீங்கள் கரெக்டான கொஸ்டின். நாங்கள் வந்து எலெக்ஷன் நேரத்தில் பார்க்க வேண்டிய ஆளே இல்லை சார். நாங்கள்லாம் எப்பயுமே மக்களை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள். இப்போ எங்கள் ஊர் கவுன்சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 24 நேரம் வர நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நாங்கள் திருச்சி ஃபுல்லாகவே சொல்கிறேன், திருச்சி ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தையே நீங்கள் ஒரு கவுன்சிலர் ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கினா உடனே வந்துடுவார். ஒரு மாமன்ற உறுப்பினர். நாங்களாம் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி அந்த நேரத்தில் அரசியல் பண்ணணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை சார். எப்பயுமே சிரித்த முகத்தோட உங்களுக்கு என்னப்பா வேணும், என்ன குறைகள் இருக்குது அப்படி எங்களை நாங்களாம் களத்தில் இருக்கோம் சார்.
உங்களோட நல்ல நோக்கங்கள் நிறைவேறணும்னு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறோம். தொடர்ந்து மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திச்சு கலந்துரையாடுவோம்.
மிக்க நன்றிங்க ஐயா.